நந்தன் movie review. Raja Saravanan மாதிரி இன்னும் பல டைரக்டர்கள் வந்து இந்த அடிச்சுட்டாங்க பிதிக்கிட்டாங்கன்னு படம் எடுத்தாலுமே இந்த இருக்கிற பிரச்சனை தீர போகிறதில்ல. ஏன்னா உண்மையான வரலாறு யாருமே சொல்லலை. ஆரியர்களும் விஜயநகர பேரரசு வந்து தமிழனை அடிமையாக்கி உளவியலாக மாற்றி வச்சுருக்கிறதுனால தான் தமிழன் இப்படி மாறி நிற்கிறான். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. அந்த உண்மையான வரலாறை சொல்லுங்கள். அந்த உண்மையான வரலாறை சொல்லாமல் தமிழனுக்குள்ளே ஏற்றத்தாழ்வு இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை தீராது. உண்மையான வரலாறு தயவு செஞ்சு பேசுங்க. எனக்கு என்ன வருத்தம்னா, சீமான் அவர்கள் அவர் உலக வரலாறெல்லாம் பேசுகிறாரு, அவருக்கே உண்மையான வரலாறு சொல்ல மாட்டார், அவரே புரிதல் இல்லாமல் இதை பண்ணுறாரு அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. தமிழனை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஐடென்டி கார்டு குடி அரசியல் மட்டும்தான். அந்த குடிக்குள்ளே நீ பெரிய ஆளும் இல்லை, நான் சின்ன ஆளும் இல்லை அப்படிங்கிற புரிதல் வரணும். அப்போ அப்போ தான் இந்த பிரச்சனைக்கு ஆனால் தீர்வு வர இல்லை. இன்னும் ஐநூறு படம் இல்லை, அஞ்சு லட்சம் படம் எடுத்தாலுமே ஐநூறு வருஷமானாலுமே தமிழனுக்குள்ள இருக்கிற பிரச்சனை தீராது. இது ஈவேரா கொண்டு வந்த மறைமுக தமிழனை பிளவு பண்ணுறக்கூடிய அரசியல். இந்த அரசியலை மாற்றிக்காமல் இன்னும் எத்தனை டைரக்டர், ரஞ்சித் ஆகட்டும், மாரி செல்வராஜ் ஆகட்டும், வெற்றிமாறன் ஆகட்டும், இவர் ராசரவணன் இவர் ஆகட்டும், இன்னும் எத்தனை பேர் வந்தாலுமே இந்த பிரச்சனை தீர போகிறதில்ல. அப்போ பார்த்தாலும் இன்னுமே படம் அடிச்சுட்டாங்க பிதுக்கிட்டாங்கன்னு தான் படம் எடுக்கிறீங்களே தவிர அதுக்கான தீர்வை யாருமே சொல்ல மாட்டேறீங்க. எப்போ தான் சொல்ல போகிறீங்க? யார் தான் சொல்லுவீங்க? சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு முன்னாடி இருந்தவங்க அடிச்சுட்டாங்க, அதுக்கு காரணம் தமிழன் தமிழன்னு சும் பொய்யான சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. உண்மையை சொல்லுங்கள். உண்மை என்ன? ஆரியரும் தெலுங்குறது மன்னர்களும் தான் இந்த தமிழனை இந்த மாதிரி பிளவடி வச்சுருக்காங்கன்னு சொல்லுங்கள். அந்த உண்மையை தயவு செஞ்சு சொல்லுங்கள், சரிங்களா? அப்போ தான் இந்த இப்போ தமிழனுக்குள்ள இருக்கிற ஏற்றத்தாழ்வு ஒழியும். நம்மளுடைய நம்ம கும்பிட்ற சாமியை ஆதி பறையர்னு சொல்லி சங்க இலக்கியத்திலே சொல்லியிருக்குது. அந்த அதை சொல்லி பறையருன்னு நீயும் நானும் ஒன்று தான்டா, பெரிய பெரிய நீயும் பெரிய ஆள் இல்லை, நானும் பெரிய ஆள் இல்லை, நம்ம எல்லாம் ஒன்றுன்னு கை கொடுத்து கட்டி பிடிச்சி தோள் மேலே கை போட்டு வாழ்கிற வாழ்க்கையை கொண்டு வர ஒரே வழி நீயும் பெரிய ஆள் இல்லை, நானும் பெரிய ஆள் இல்லைன்னு அந்த குடி ஒற்றுமை தான். குடியில் பெரிய குடி சின்ன குடின்னு எதுவும் கிடையாது அப்படிங்கிறத புரியலை கொண்டு வாங்க. அடிச்சுட்டாங்க பிதிக்கிட்டாங்க, நீங்கள் படம் எடுத்து நீங்கள் காசு சம்பாரிச்சிட்டே இருப்பீங்க. தமிழன் பிளவுபட்டே கிடப்பான், திராவிடம் வந்து நம்மளை நக்கி பொழைச்சிட்டே இருக்கு. இந்த புரிதல் சீமான் அவருக்குமே இல்லையே அப்படிங்கிறதான் வருத்தமாக இருக்குது. ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும், ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.